இந்த 119 வசனத்துல இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஏ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இத்தகுல்லாஹ், நீங்கள் என்ன அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்க, வகூனு மஅஸ் சாதிகீன், இன்னும் நீங்க எப்படி இருங்க, உண்மையாளர்களோட நீங்க இருங்க, உண்மை பேசக்கூடியவர்களாக இருங்க, உண்மை சொல்லக்கூடியவர்களாக இருங்க என்று இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலா என்ன நம்மளை பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறான். அப்ப இந்த விஷயம் இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவை நாம் அஞ்சக்கூடியவர்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வை நாம் பயப்படக்கூடியவர்கள் என்று சொன்னால், நம்ம என்ன உண்மையை தான் நம்ம என்ன செய்யணும், நம்ம பேசணும், பொய் பேசக்கூடாது என்ற இந்த விஷயத்தை என்ன இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தின் மூலமாக என்ன நமக்கு சொல்லுகின்றான். அப்ப இன்னைக்கு நம்ம பார்க்கலாம், இந்த ஏப்ரலுடைய மாதம், இன்னைக்கு என்ன ஏப்ரல் மாதம் 1ஆவது தேதி. அப்ப ஏப்ரல் 1ஆவது தேதியை பொறுத்த மட்டும் இத மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, ஏப்ரல் 1ஆவது தேதினே என்ன அது முட்டாள் தினம், ஏப்ரல் ஃபூல்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த முட்டாள் தினத்துக்கும் இஸ்லாத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா என்று பார்த்தா என்ன, இஸ்லாத்துக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே கிடையாது. அப்ப இஸ்லாத்தை பொறுத்த மட்டும் இஸ்லாம் என்ன இதை வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். பொய் சொல்றது என்ன இஸ்லாம் வன்மையாக கண்டிக்குது. ஏமாற்றுறது என்ன இஸ்லாம் ஏமாற்ற வேண்டான்னு சொல்லுது. இப்படியெல்லாம் நம்ம பார்த்தோம்னு சொன்னா இஸ்லாம் இதெல்லாம் வேண்டான்னு தான் சொல்லுது. இதை இஸ்லாம் ஒரு காலம் என்ன அங்கீகரிக்கவும் இல்லை. ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்கலாம், நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் கூட இந்த இப்படியான தினங்கள்ல இந்த தினங்களை அவர்கள் ஒரு விழாவாக கொண்டாடுறதும் ஒரு சிறப்பு தினமாக அதை கௌரவிக்கிறதும், அப்ப மாற்று மத மக்கள் என்ன விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கிறார்களோ அதே விஷயங்களை நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்களும் என்ன நம்ம செய்யறது இன்னைக்கு நம்ம கண்ணூடாக கண்டு கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த ஏப்ரல் பூலை பொறுத்த மட்டும் இது எப்படியான ஒரு தினம் சொன்னா, இதை பத்தி என்ன அதிகமான கருத்துக்கள் இருக்குது, எப்படி தோன்றுச்சு, எதனால தோன்றுச்சு என்பது அதிகமான கருத்துக்கள், இதெல்லாம் நமக்கு வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப இஸ்லாம் இதை பத்தி என்ன சொல்லுது, இஸ்லாம் பொய் பேசுறதை பத்தி என்ன சொல்லுது என்பதை பத்தி நம்ம என்ன செய்யணும் இன்னைக்கு நம்ம பார்ப்போம். அப்ப நம்ம சாதாரணமே நம்ம பார்க்கக்கூடிய நேரத்துல நம்முடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபித்துவம் அவர்களுக்கு கிடைப்பதற்கு முன்னாலேயே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தூதுத்துவத்தை நபி என்று நீங்கள் ஒரு ரசூல் என்று மக்களுக்கு மத்தியிலே அறிமுகப்படுத்துவதற்கு முன்னாலேயே தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன உண்மை பேசக்கூடியவர்களாகத்தான் இருந்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கை ஒரு நேரத்தை கூட அவங்க என்ன செய்யல, பொய் பேசல. அந்த அளவு நேர்மையானவர்களாக வாய்மையானவர்களாக என்ன முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறாங்க. இதை நாம எப்படி தெரிஞ்சு வரோம்னு சொன்னா, அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு பின்னால் என்ன செய்யறாரு, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாரு. அப்ப இதுக்கு இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன வஹி அறிவிக்கிறான், தூதரன் என்ன மக்களுக்கு மத்தியில் அறிமுகப்படுத்துறான். அப்ப இந்த சந்தர்ப்பத்துல இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, இஸ்லாத்தை மக்களுக்கு பரப்புறாங்க. இதே சந்தர்ப்பத்துல அபூ சுஃபியான் என்ன செய்யறாருன்னு சொன்னா, ஒரு நாட்டுக்கு என்ன செய்யறாரு, இருக்கலை என்று சொல்லக்கூடிய இந்த மன்னர் இருக்கக்கூடிய இந்த நாட்டுக்கு என்ன செய்யறாரு, வேற வியாபார நோக்கமாக போறாரு. அப்ப போயிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்துல அந்த மன்னர் கேட்கிறாரு, இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த வியாபார கூட்டத்துல அந்த முகமது என்று சொல்லக்கூடிய அவருக்கு மிகவும் நெருங்கியவர் யாரு, நெருக்கமானவர் யாருன்னு கேட்கிறாங்க. அப்ப கேட்டோன்னே அபூ சுஃபியான் என்ன செய்யறாரு, அவர் முன்னால வரார், நான் தான் அவருக்கு மிகவும் நெருக்கமானவர் என்று வாரார் அவரு. அப்ப வந்த பின்னால அந்த மன்னர் என்ன செய்யறாரு, அபூ சுஃபியான் சில கேள்விகளை கேட்கிறாரு. அதுல ஒரு கேள்விதான் என்ன, முகமது நீங்க சொல்றீங்களே, இவர் மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்து சொல்றாரு, இஸ்லாத்தின் பக்கம் மக்களை அழைக்கிறாரு, அந்த மக்கள் இஸ்லாத்துக்குள்ள வந்து அவங்க திரும்பி போறது கிடையாது, அதே மார்க்கத்துல நிரந்தரமா இருக்கிறாங்க, உறுதியா இருக்கிறாங்க. இப்படியான இந்த முகமது இருக்கிறாரு, இவர் எப்போதாவது பொய் பேசிருக்கிறாரான்னு கேட்கிறாங்க. அப்ப உடனே அபூ சுஃபியான் என்ன சொல்றாரு, இல்ல அவர் பொய் பேசுனது கிடையாது, அவர் பேசினா என்ன உண்மைதான் பேசுவாரு, சமுதாயத்துல அவர் என்ன உண்மை பேசக்கூடிய சாதிக்குன்னு என்ன அவரு மக்களுக்கு மத்தியிலே பிரபலியமானவர் என்று என்ன அபூ சுஃபியான் அந்த இருக்கல் மன்னன் என்ன செய்யறாரு, சொல்றாரு. அப்ப நம்முடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கூட என்ன கிடையாது, இந்த பொய் பேசக்கூடிய இந்த தன்மை இருந்ததே கிடையாது என்பதை நம்ம என்ன செய்யறோம், புகாரியில இந்த செய்தியை என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடியுது. புகாரியில ஏழாவது ஹதீஸாக என்ன செய்யப்பட்டிருக்கிற, நம்ம புகாரியில முதலாவது பாட்டுல ஏழாவது ஹதீஸை நீங்க புரட்டி பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஹதீஸ் உண்டு, மிகப்பெரிய ஒரு ஹதீஸ் உண்டு. இந்த ஹதீஸை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஹதீஸ்ல என்ன செய்யும், இந்த வார்த்தை வந்துடும். அடுத்ததாக இன்னும் பார்த்தோம்னு சொன்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட என்ன கிடையாது, இந்த பொய் பேசக்கூடிய இந்த தன்மை இருக்கல, அவங்க கூட என்ன உண்மைதான் பேசிருக்கிறாங்க. அப்ப இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல நமக்கு பொய் பேசலாமா?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உம்மத்தாக இருக்கக்கூடிய நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை செஞ்சாங்களோ எதை சொன்னாங்களோ அதை பின்பற்றக்கூடிய நம்ம பொய் பேசலாமா என்று பார்த்தா என்ன, இதுக்குள்ள நமக்கு எந்த ஒரு அதிகாரமுமே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார்கிட்ட நான்கு பண்புகள் இருக்கிறதோ, யாருக்கிட்ட நான்கு பண்புகள் இருக்குதோ, அப்ப இந்த நான்கு பண்பு யார்கிட்ட வருமோ அவன் யாரும் கிடையாது, ஒரு முழுமையான ஒரு மூமின் கிடையாது, அவர் ஒரு நயவஞ்சகனே, அவர் முனாஃபிக்குன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப இந்த நான்கு பண்புகளும் என்ன? ஆயத்துல் முனாஃபிக்கு ஸலாத்துன் இப்படி வருது. அப்ப இதுல இந்த விஷயத்துல இந்த நயவஞ்சகருடைய அடையாளத்தை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாரு எப்படி யாரு நம்பிக்கை துரோகம் செய்யறாங்களோ, யாரு நம்பிக்கை துரோகம் செய்யறாங்களோ அவர் யாரு? நயவஞ்சகரு. யாரு நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடியவர் யாரு? நயவஞ்சகரு. இதா ஹத்தஸ கதிப வைதா வஅத அக்லஃப, நம்பினா என்ன? துரோகம் செய்வாரு. இவர் யாரு? முனாஃபிக்கு. அதே போல இதா ஹத்தஸ கதிப, அவர் பேசினா என்ன செய்வாரு? பொய் பேசுவாரு. பொய் பேசினா யாரவன்? நயவஞ்சகரு. வைதா வஅத அக்லஃப, ஒரு வாக்களிச்சா அதுக்கு துரோகம் பண்ணுவாரு. அதே போல வாதாடினா என்ன, அவரு அவர் நினைச்ச மாதிரி பொய்யெல்லாம் சொல்லி என்ன செய்வாரு? தான் நினைச்ச மாதிரி எல்லாம் என்ன செய்வாரு? வாதாடுவாரு. இப்ப இந்த நான்கு பண்பும் யாருக்கு இருக்கிறதோ அவர் யாரு? முனாஃபிக் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பாருங்க, அவன் நம்ம என்ன செய்யக்கூடாது? பொய் பேசக்கூடாது. அப்ப ஒரு மனிதன் இன்னைக்கு பொய் பேசுறான், சும்மா விளையாட்டுக்காக என்ன செய்யலாமா? பொய் பேசினா விளையாட்டு கூட பொய் சொல்லக்கூடாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை கூட என்ன செஞ்சிருக்கிறாங்க? கண்டிச்சிருக்கிறாங்க. எப்படின்னா, ஒரு நாள் என்ன ஒரு பெண்மணி, ஒரு சஹாபிய பெண்மணி என்ன செய்யறாங்கன்னா தன்னுடைய பிள்ளையை அழைக்கிறாங்க, உனக்கு தாரம் வா, இல்ல அழைக்கிறாங்க, கூப்பிடுறாங்க, இதான் உனக்கு கூப்பிடுறாங்க. அப்ப அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பெண்மணியை பார்த்து கேட்கிறாங்க, உன்னுடைய பிள்ளைக்கு நீ எதை கொடுக்க போறா, என்னத்தை கொடுக்க போறா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த பெண்மணி சொல்றா, நான் ஈச பழம் வச்சிருக்கிறேன், பிள்ளைக்கு என்ன செய்ய போறேன், ஈச பழம் கொடுக்கறதுக்கு தான் நான் கூப்பிட்டேன். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படி ஏதாவது தாரான்னு கூப்பிட்டா கொடுத்துடணும். அப்ப யாரு ஏமாத்துறாங்களோ, எந்த ஒரு பெண் பிள்ளை ஏமாத்துறோ அவன் என்ன, யாரு, அவன் என்னை சார்ந்தவர் அல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப ஒரு நம்ம விளையாட்டுக்கு கூட சும்மா கூட என்ன செய்யக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது என்ற இந்த விஷயத்தை என்ன இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவான முறையில் என்ன செய்யுது, சொல்லி இருக்குது. அப்ப நம்ம விளையாட்டு கூட என்ன செய்யக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. அவ இப்ப வாங்க விஷயத்துக்கு, இப்ப ஏப்ரல் பூல் சொல்றோம் இல்லையா, இந்த ஏப்ரல் பூல் தினத்துல என்ன நடக்கும்? விளையாட்டுக்கு பொய் சொல்லுவாங்க. விளையாட்டுக்கு பொய் சொல்லுவாங்க. எப்படி சும்மா சொல்லுவாங்க, உன்னோட வாப்பா என்ன செஞ்சாரு, மவுத்தாயிட்டாரு, உம்மை மவுத்தாயிட்டாரு, அண்ணன் என்ன செஞ்சாரு, ஆக்சிடென்ட் ஆயிட்டாரு, இப்படி என்ன செஞ்சாங்க, பொய்யை சொல்லிடுவாங்க. பொய்ய சொல்லி அவர் அதுல என்ன செய்வாரு, சொல்லப்பட்டவர் இருக்காரு. இப்ப நான் போய் ஒருத்தருக்கு சொல்றேன் பொய்ய, உன் வாப்பா ஆக்சிடென்ட் ஆயிட்டாரு, உண்மை எங்கேயோ போய் காணா போயிட்டாங்க, உண்மை மௌத்தா போயிட்டாங்க. இப்ப நான் அவர்கிட்ட போய் சொன்னேனே, அவர் என்ன செய்வாரு, அலறிடுவாரு. பதட்டம் தானே, அவர் பதட்டத்துல அவரு பயங்கரமா பதறுவாரு. அப்ப இந்த நேரத்துல என்ன செய்யறது, நான் சந்தோஷப்பட்டு ஏப்ரல் பூல் சொல்லிடுறது, சந்தோஷப்பட்டு ஏப்ரல் பூல். அப்ப இப்படி கூட விளையாட்டு கூட என்ன செய்யக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, ஏமாத்தக்கூடாது என்ற இந்த விஷயத்தை தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம்னா என்னதான், இந்த இஸ்லாமிய மார்க்கம் மாத்திரம்தான். மற்ற எல்லா மார்க்கத்தை நீங்க பாருங்க, எல்லா மதங்களை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னாலும் பொய் சொல்றது எல்லாமே நம்மளுக்கு ஒரு சர்வசாதாரணமான விஷயம். பொய் சொல்றது ஒரு சர்வசாதாரண விஷயம், இதெல்லாம் அந்த அளவெல்லாம் கண்டு வர மாட்டாங்க. அப்ப இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த மட்டும் இஸ்லாமியர்களாக வாழக்கூடிய நம்ம என்ன செய்யக்கூடாது, பொய் பேசக்கூடாது, இந்த தன்மை என்ன செய்யக்கூடாது, நம்மகிட்ட வரக்கூடாது என்ற இந்த விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, நமக்கு அழகான முறையில சொல்றாங்க. அப்புறம் இதோட இன்னும் ஒரு சில விஷயங்களை நம்ம பார்க்கணும். இந்த பொய் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களையே இன்னும் சில விஷயங்களை நம்ம என்ன செஞ்சோம், நம்ம தெரிஞ்சு வரணும். அது என்ன விஷயங்களே, நம்ம வியாபாரம் ஒன்று பண்றோம், நம்ம வியாபாரம் பண்றோம். இந்த வியாபாரத்தை கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, பொய் பேசக்கூடாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதன் வியாபாரம் செய்யக்கூடிய நேரத்துல இரண்டு பேர் என்ன செய்யறாங்க, வியாபாரம் பேச்சுவார்த்தை பேசுறாங்க. அப்ப பேசக்கூடிய நேரத்துல அந்த நேரத்துல என்ன, அதை நம்ம அந்த பொருள் எடுக்கிறேன்னு பேசி முடிச்சிடணும். அதுல எடுக்கலன்னு எடுக்கலன்னு பேசி முடிஞ்ச குறைகள் இருந்தாலும் என்ன, அதை அங்கே வச்சு சொல்லிடணும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாரு எந்த ஒரு வியாபாரத்தை செய்யக்கூடிய நேரத்துல உண்மை பேசி அந்த வியாபாரத்தை செய்யறாங்களோ அவர்களுக்கு அந்த வியாபாரத்துல என்ன இருக்குது, பரக்கத்து இருக்குது என்ன சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே நேரத்துல யார் பொய் பேசி ஒரு வியாபாரம் செய்யறாங்களோ அந்த வியாபாரத்துல என்ன இருக்காது, பரக்கத்து இருக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இந்த செய்தி புகாரியில 2110 ஹதீஸா என்ன செய்யப்பட்டிருக்குது, பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்ப வியாபாரம் செய்யக்கூடிய நேரத்துல கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, பொய் பேசக்கூடாது என்ற இந்த விஷயத்தை இறைவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அழகான முறையில சொல்லி தராங்க. அப்ப பாருங்களேன், இதோடு இன்னும் நம்ம விஷயங்களை நம்ம பார்க்கலாம். அப்ப நமக்கு உதாரண புருஷர்களாக இருக்கக்கூடிய சஹாபா பெருமக்கள், அப்ப இவர்களுடைய வாழ்க்கையில கூட இவர்கள் ஏதாவது சந்தர்ப்பத்துல கூட பொய் பேசிட்டாங்கன்னா என்ன, அது கூட கிடையாது. இதுக்கு என்ன விஷயம் சொன்னா, ஒரு சஹாபி உண்டு, கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, இது தபூக் யுத்த நேரத்தில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். அப்ப இந்த சம்பவம் எப்படின்னு சொன்னா, தபூக் யுத்தத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாருக்கும் அறிவிப்பு கொடுக்குறாங்க, வர சொல்றாங்க. அப்ப இந்த கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யல, இந்த தபூக் யுத்தத்துக்கு போகல. அப்படியே அவங்க என்ன செய்யறாங்க, வார வார வாரான்னு அப்படியே போகாம இருந்துட்டாங்க. அந்த கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹுவோட அந்த சில முனாஃபிக்குங்களும் என்ன செய்யறாங்க, போகாம அப்படியே இருந்துட்டாங்க. அப்ப பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அந்த யுத்தத்துக்கு முடிச்சுட்டு என்ன செய்யறாங்க, மீண்டும் மதீனாவுக்கு வராங்க. வரக்கூடிய நேரத்துல எல்லாருமே வராங்க. யார் யாரெல்லாம் அந்த யுத்தத்துக்கு போகலையோ எல்லாருமே என்ன செய்யறாங்க, வராங்க. அப்ப முனாஃபிக்குங்கள் என்ன செய்யறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒவ்வொரு காரணத்தை சொல்றாங்க. பொய் காரணத்தை சொல்லி என்ன செஞ்சுறாங்க, போயிடுறாங்க. அப்ப கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு யோசிக்கிறாங்க, என்னட்ட வாய்மை இருக்குது, என்ன நல்ல பேச்சாற்றல் எனக்கு, அப்ப என்னுடைய பேச்சாற்றலாக என்ன செய்யலாம், ஒரு பொய் எனக்கு சொல்லிடலாம், பொய்ய சொல்லி என்ன இந்த இடத்துல நம்ம வெற்றி பெற்று போயிடலாம். ஆனா என்ன செய்ய முடியாது, அல்லாட்ட எனக்கு அல்லாட்ட தப்பி வர முடியாது. அப்ப சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, யார சொல்லல, நான் என்னுடைய மனோ இச்சையால நான் வரல, என்னுடைய மனோ இச்சையால நான் வரல, என்னுடைய ஆத்மா என்ன செஞ்சு எனக்கு இந்த வாரத்துல தடுத்துட்டு இந்த உண்மையை சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அப்படியே அவரை தடுத்துட்டாங்க. பேசுறதை விட்டு சஹாபாக்களோட அவரை பேச வேணான்றாங்க. பின்னால் இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவரை மன்னிச்சு திருமறை குர்ஆன்ல வேற திருமறை வசனங்களை என்ன செய்யறான், இறக்கி வைக்கிறான். அப்ப சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறு கூட பார்த்தோம்னு சொன்னா இவர்கள் கூட என்ன செய்ய கிடையாது, ஒரு சந்தர்ப்பத்துல கூட பொய் பேசினது கிடையாது. அப்ப இந்த சம்பவம் எங்க வருதுன்னு சொன்னா புகாரியில 4678வது ஹதீஸாக என்ன செய்யப்பட்டிருக்குது, பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதுவும் என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய ஹதீஸாக இருக்குது. அப்ப அதே போல இப்ப இந்த பொய் பேசுறது இருக்குது. இந்த பொய் பேசுறதால நமக்கு ஏற்படக்கூடிய தண்டனைகள் என்ன என்பதை நம்ம தெரிஞ்சு வரணும். அப்போ ஒரு விஷயத்துக்கு இன்னும் தண்டனை தெரிஞ்சாதான் நம்ம என்ன செய்ய மாட்டோம், அந்த தவறை நம்ம செய்ய மாட்டோம். அப்ப அந்த தண்டனையை நம்ம என்ன செஞ்சு வரணும், தெரிஞ்சு வரணும். அப்ப ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, சுபஹ் தொழுகை முடியுது. நான் அதிக மாதிரி சொல்லிருக்கேன், இந்த 2-3 அக்கறை நான் சொல்லிருக்கிறேன். அப்ப என்றாலும் இந்த விஷயத்தை இந்த இடத்துல நம்ம சொல்லணும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, சுபஹ் தொழுது முடிக்கிறாங்க. சுபஹ் தொழுது முடிச்சோடனே சஹாபாக்கள்கிட்ட கேட்பாங்களா, தோழர்கள் உட்கார்ந்து இருப்பாங்க முன்னால. அப்ப கேட்பாங்களா, இன்னைக்கு நீங்க யாராவது கனவு கண்டீர்களான்னு கேட்பாங்களா. அப்ப கனவு கண்டிருந்தானே நான் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்ப அது உங்களுக்கு நல்லது நடக்கட்டும், நல்லதா இருக்கட்டும், இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து அந்த கனவுக்கு விளக்கம் சொல்லுவாங்க. அப்ப இதே ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க சஹாபாக்களை பார்த்து, இன்னைக்கு யாராவது கனவு கண்டீங்களான்னு கேட்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் ஒண்ணுமே சொல்லல, இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னைக்கு நான் ஒரு கனவு கண்டேன், இன்னைக்கு நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப சொல்லக்கூடிய நேரத்துல இந்த ஒரு விஷயத்தை மாத்திரம் நான் சொல்றேன். இன்னைக்கு மற்ற விஷயம் நமக்கு தேவை அவசியம் கிடையாது. அது அடுத்த சந்தர்ப்பம் நம்ம என்ன செய்வோம், நம்ம அதை பார்ப்போம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் என்ன ரெண்டு தோழர்கள் என்ன செஞ்சாங்க, என்ன கூட்டிட்டு போனாங்க. போகக்கூடிய நேரத்துல ஒரு இடத்துக்கு போனோடனே ஒரு மனிதன் என்ன செஞ்சாரு, உட்கார்ந்து இருந்தாரு. இன்னும் ஒரு மனிதன் என்ன நின்று கொண்டு இருந்தாரு. அந்த நின்று கொண்டு இருக்கக்கூடிய அந்த மனிதன் கையில, அந்த சகோதரோட கையில என்ன பெரிய இரும்பிலான கொக்கிகள் இருந்துச்சு. அந்த கொக்கியால் அவர் என்ன செய்யறாருன்னா அவருடைய வாயில ஒரு பக்கத்துல போடுறாரு, ஒரு பக்கத்துல போட்டு பிடரி வரைக்கும் என்ன செய்யறாரு, இழுக்கிறாரு. அப்படியே என்ன செய்யுது, வாய் பிஞ்சு வருது. அப்ப ரிப்பீட் என்ன செய்யறாரு அவரு, அந்த கொக்கி எடுக்கிறாரு, எடுத்து மறுபக்கத்துக்கு போடுறாரு. மறுபக்கத்துக்கு போடக்கூடிய நேரத்துல ஒரு பக்கம் என்ன, முதலாவது அந்த பக்கத்தை கிழிச்சாரு இல்லையா, இது அப்படியே என்ன செஞ்சிடுது, சமமாயிடுது. ஆரம்பத்துல எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி மாறிடுது. இப்படியே அவர் என்ன செய்யறாரு, வேதனை செய்யப்பட்டு கொண்டே இருக்காரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கடைசியில கேட்கிறாங்க, ஆரம்பத்துல சொல்ல கடைசியில அந்த மனிதரை சொல்றாங்க, அந்த மனிதர் எதுக்காக அப்படி வேதனை செய்யப்பட்டார்னு சொன்னா, உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல அவர் என்ன செஞ்சாரு, பொய் பேசினாரு, இதனாலதான் அவருக்கு என்ன செய்யப்படுது, இப்படி வேதனை செய்யப்படுகிறது என்ற இந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சஹாபாக்களை பார்த்து சொல்றாங்க. அப்ப இந்த செய்தி புகாரியில 1386வது ஹதீஸா என்ன செய்யப்பட்டிருக்குது, பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்போ ஒரு மனிதன் உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல பொய் பேசினான்னு சொன்னா அவனுக்கு என்ன, இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலா பயங்கரமான இந்த தண்டனை யாருக்கு தான், பொய் பேசக்கூடிய இந்த மக்களுக்கு தான் இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலா தயார் செய்து வைத்திருக்க இந்த விஷயத்தை இந்த ஹதீஸ் மூலமா நம்ம என்ன செஞ்சு வரோம், நம்ம புரிஞ்சு வர முடிகிறது. அடுத்ததாக இன்னொன்னு ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சு வரணும். அப்ப இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த பொய் எதால வருதுன்னு சொன்னா, நம்ம பொய் பேசுவோம். ஒரு சகோதரர் என்ன செய்வாரு, நம்மகிட்ட ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவாரு, ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை சொல்லுவாரு. அப்ப இந்த பொய்யான ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய நேரத்துல இவர் அதை பத்தி எல்லாம் என்ன செய்ய மாட்டாரு, தெளிவாக ஆய்வு செய்ய மாட்டாரு, உண்மையிலே நடந்திருக்குமான்லாம் ஆய்வு செய்ய மாட்டாரு, விசாரிக்க மாட்டாரு. இவரும் என்ன செய்வாரு, அதை அப்படியே மக்களுக்கு மத்தியில பரப்பிடுவாரு. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்படி பரப்ப இருக்கிறானே, இந்த பரப்பக்கூடிய இந்த விஷயமே அவன் பொய்யன் என்பதற்கு சான்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இந்த செய்தி முஸ்லிம்ல 5789 ஹதீஸா என்ன செய்யப்பட்டிருக்குது, பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்ப நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்மகிட்ட யாராவது ஒரு விஷயம், ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அதை உண்மை மாதிரி நம்மகிட்ட சொன்னாண்டாலும் அதை கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, மக்கள் மத்தியில சமூகத்துக்கு மத்தியில நம்ம அதை பரப்பக்கூடாது என்ற விஷயத்தை இந்த ஹதீஸ் என்ன செய்ய நமக்கு அழகான முறையில நான் சொல்லி கொண்டிருக்குது.
அப்ப எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கின்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஏ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இத்தகுல்லா, அல்லாஹ்வை நீங்க பயந்துக்கோங்க. அப்ப நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? இந்த ரெண்டு விஷயம் தான் மட்டும் இருக்கு. இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? இன்னைக்கு அல்லாஹ்வை நம்ப இருக்கிறோம். எந்தெந்த விஷயங்கள் நம்ப வேண்டுமோ அந்த விஷயங்களை நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? நம்ம இன்னைக்கு நம்ப இருக்கிறோம். அது மட்டும் அல்லாம அல்லாஹ்வை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? இன்னைக்கு பயந்து நடந்துட்டு இருக்கிறோம். எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அது அல்லாஹ்வை பயந்தே நம்ம என்ன செய்யறோம்? எல்லாமே செய்யறோம். என்ன பேசினாலும் நம்ம அல்லாஹ்வை பயந்து தான் நம்ம என்ன செய்யறோம்? பேசுறோம். எதை செஞ்சாலும் அல்லாஹ்வை பயந்து நம்ம என்ன செய்யறோம்? செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்ப இந்த சந்தர்ப்பம் இந்த ரெண்டு பண்பும் நம்மகிட்ட இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நாம் என்ன செய்யணும்? வகூனு மஅஸ்ஸாதிகீன், உண்மை பேசக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். உண்மை பேசக்கூடியவர்களோட நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய தோழமை இருக்கணும் என்ற இந்த விஷயத்தை 9வது அத்தியாயத்தினுடைய 119வது வசனம் நமக்கு அழகான முறையில் சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா என்ன விஷயங்கள் நமக்கு ஆணித்தரமாக தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறானோ அந்த விஷயங்களை அப்படியே நம்முடைய வாழ்க்கையை ஏற்று அதை செயல்படுத்தக்கூடிய நன்மக்களாக இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் மாற்றி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.